T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
annamalai அவர்கள் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் புடுங்கும் வரையான விட மாட்டேன், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் வந்துட்டு சிறைக்கு செல்வத அளவுக்கு என்ற ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்ல சார். இதற்காக ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொல்றாங்க, அறிவாலயத்திலிருந்து ஒரு புள்ளை கூட உங்களால் பிடுங்க முடியாது, அரசியல் ஆதாயத்திற்காக ஏதாவது பேசிக் கொண்டிருக்க வேண்டாம் அப்படியெல்லாம் சொல்லி விமர்சனம்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. உங்களோட கருத்து என்ன சார்?
முதல்ல நான் இது மக்கள் மன்றத்திலே வைக்கிறேன். annamalai சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதிகள்லாம் வந்து ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் நிறைவேற்றினாங்களா? நான் மக்கள் மன்றத்திலே வைக்கிறேன். ஏன்னா நான் விமர்சனம் பண்ணுறதால வந்து மக்கள் வந்து இது பண்ண போகிறதால அவங்க சிந்திக்கிறதுக்காக, அதாவது புல்லை கூட பிடுங்க முடியாதுன்னு சொன்ன ஆர்எஸ் பாரதியை அங்கே மொ முதல்ல பிடுங்கி போடணும்னு தான் என்னுடைய கருத்து. மக்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த அரசாங்கத்துடைய அவல நிலையக்காக தான் வந்து மாநில தலைவர் annamalai என்ன பண்ணார், தனக்குத்தானே வந்து சாட்டை அடி அடிச்சுக்கிட்டார் ரோட்டில் நின்று. அது எந்த அளவு விமர்சனம் பண்ணாங்க, இந்தியா லெவலில் வந்து அது வந்து பேசப்பட்டது. அது விளம்பரத்துக்கும் அரசியலுக்காக கிடையாது. அது வந்து என்னென்னா வந்து கொந்தளிச்சிருக்குது. ஒவ்வொரு மக்களும் வந்து உள்ளுக்குள்ள எந்த அளவு வந்து அந்த கொந்தளிப்புடைய வந்து வெளிப்பாடு தான் அண்ணாமலையுடைய இது. இன்றைக்கி எதுக்கு எடுத்தாலும் வந்து முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரசாங்கம் வந்து எந்த ஆட்சி காலத்திலையும் பண்ணதில்லை, சிறப்பான அரசாங்கம்னு வந்து சொல்லும் போது மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை வைக்கணும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் வந்து சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் வந்து பேசும்போது என்ன பண்ணாங்க, மத்திய அரசாங்கம் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஏதோ தமிழ்நாடு ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குது வந்து எந்த அளவுலாம் வந்து பெருமையாக பேசுனது வந்து இங்கே ஸ்டாலின் சொன்னார், பாருங்கள் எங்களை எந்த அளவு புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க, அப்படி இருந்து கூட வந்து நிதியே வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து எங்களை வஞ்சிக்குதுன்னு சொல்கிற இடத்துல இப்போ அந்த இடத்துல புகழ்றாங்கன்னு சொல்லும் போது வந்து என்ன ஒரு அர்த்தம்னா, எப்படி புகழ்றாங்கன்னா வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் வந்து நடக்கிற ஒரு ஆய்வு, அந்த ஆய்வு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தனியார் என்ஜிஓக்கள் மூலமாக வந்து அந்த ஆய்வை நடத்தி அது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து ச சமர்ப்பிக்கும் போது அதை பேஸ் பண்ணி யாரையும் வஞ்சகம் இல்லாமல் வந்து தவறுனா தவறுன்னு வந்து சுட்டி காட்டுறது தான் வந்து மத்திய அரசாங்கத்துடைய வேலை. இவங்க வந்து நடந்தது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு எங்களுக்கு வந்து எந்த அளவு பெருமையாக பேசிட்டாங்க பாருங்கள், நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டோம் சிறப்பாக பண்ணிட்டோம்னா, ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு தினமலர் பேப்பரில் வந்திருக்கிறது வந்து நான் வந்து மக்கள்கிட்ட சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து மக்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து பார்க்கணும், ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் வந்ததால் வந்து இன்றைக்கி நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு கூட அந்த மக்களுக்கு வந்து நேரம் இல்லை. ஒரு டிவியில் எடுத்து நீங்கள் வந்து டிபேட்டு பார்த்தா கூட வந்து உங்களுக்கே தெரியும், பத்து மீடியாக்களில் எட்டு மீடியாக்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் ஆகுது. சில மீடியாக்கள் வந்து ஆளுங்கட்சி எந்த கட்சி ஆளுங்கட்சியாவது அதுக்கு சாதகமாக இருக்குது. அதை உட்காந்து வந்து கேட்குறதுக்கு வந்து எல்லாமே செட்டிங்கு என்ன எல்லாம் வந்து ப அதில் வந்து பண்ணுறது தான் அதனுடைய வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா வந்து நியாயத்தை பேச வரவங்களை எப்படி வந்து மருத்துவ அந்த இடத்துல வந்து இவங்க ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு அவங்க அந்த என்ன கேள்விகள் கேட்பாங்களோ அந்த மீடியாக்கள் வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, பக்கா பிளானோட கொடுத்துருவாங்க. பேசும் போதும் பார்க்கணும் அவங்களுக்கு தான் அதிக நேரம் பேசவும் கொடுப்பாங்க. இங்கே டேட்டா கொடுத்துருவாங்க. அந்த டேட்டா அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து கேள்வி கேட்குறவங்க எப்படி வந்து அவனை வந்து மக்கள் மத்தியில் வந்து செல்லா காசாக்குறதுக்கு தான். அதாவது இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து பள்ளிகளில் பாலியல் குற்றங்கள் தடுக்க புதிய வழிகாட்டி தயாரிக்கிறது தமிழக அரசுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பாருங்கள், இப்போ வந்து அங்கே பார்க்க போனீங்கன்னா வந்து ஏச்சர் சொல்லி வந்து என்னென்னா வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி ஒன்றுன்னா அந்த அறிக்கை வந்து பார்க்க போனால் பள்ளிகளுடைய என்னென்ன வந்து ஒரு ஆண்டுக்கு உண்டான அந்த அந்த நடந்த அத்தனைக்கும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி பீகார் வந்து நம்மளுடைய தமிழகத்துடைய கல்வியிலேருந்து வந்து மேலிடத்துல போயிருக்குது, இது உண்மை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்க போனால் அது வந்து கொட்டத்தில் இவங்க ஒன்றுமே போடலை. அப்போ வந்து இவர் என்ன பண்ணிக்கிறாரு, AnbilMahesh என்ன பண்ணுறாரு, உடனே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசுகிட்ட போய் கேட்டாரா. உடனே தங்கம் தென்னரசு சொன்னாரா, இதெல்லாம் நம்பாதீங்க, இது ரெண்டு வருஷத்துக்கு குடிக்கிற கொடுக்குற ஒரு அறிக்கை. ஏன் ஒன்றா இது வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒரு என்ஜிஓ பிரதாம் சொல்லி ஒரு என்ஜிஓ கொடுக்குறது, அதனால இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, தமிழ்நாடு வந்து கல்வியில் வந்து பின்னோக்கி போகிறத மாநில தலைவர் annamalai குறிப்பிடுறார் அந்த இடத்துல, தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்லிட்டு அந்த அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு இவர் என்ன சொல்றார் லாஸ்ட்டாக வந்து, இந்த அறிக்கையை விட தமிழக தமிழக அரசு பத்து லட்சம் மாணவர்களிடம் ஆய்வு செய்து தரங்களில் வாயிலாக அறிக்கை அளிப்போம். ஏன் ஒன்று அவங்க சொல்கிறாங்கன்னா, மொழி தெரியாதவன் வந்து நம்ம ஊரில் வந்து அவன் எப்படியெல்லாம் வந்து தெரியாதவன்கிட்ட போய் அறிக்கை எடுப்பான், அதனால நம்ம வந்து தனியாக வந்து என்ன பண்ணுவோம், இப்போ வந்து சிறப்பான ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிப்போம்னு சொல்லி. ஏன்னா இவங்களுக்கு இவங்களே பெருமை பித்துக்கிறது தானே இவங்களுக்கு பிடிக்கும். இதை நான் வந்து உதாரணத்துக்கு ஏன் காட்டுறேன்னா, ஒவ்வொரு அறிக்கை வந்து என்னன்னா இவங்களுக்கு எதிராக வந்தால் மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி திசை திருப்புறாங்கன்னு வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலும் வந்து மாநில தலைவர் பிடுங்குவாருன்னு வந்து பார்க்க போனால் வந்து இந்த இடத்துல திமுக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். திமுக எங்கள் கோட்டை, திமுக எங்கள் கோட்டைன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது கோட்டை இருக்குதாங்க சொல்லுங்க? திமுகக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கோட்டை இருக்குதா? திமுக எங்கள் கோட்டைன்னா அந்த கோட்டையே இல்லை, கனவுல தான் அந்த கோட்டை இருக்குது. அதே நேரத்தில் வந்து செங்கலெல்லாம் பிரிப்பேன்னு வந்து annamalai சொன்னால் எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கே தெரியும் அது வந்து ஒரு பஞ்சமி நிலம்னு சொல்லி. ஆனால் வந்து அதை வந்து அறிக்கையெல்லாம் கேட்டு இருக்கிறாங்க. இவங்க எங்கெங்கெல்லாம் வந்து முயற்சி பண்ணுறாங்களோ மூடி மறைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை முழு ஆதாரமும் annamalai கிட்ட கிடச்சிச்சான்னு வந்து எனக்கு தெரியல. annamalai எப்படி ஒன்றுனா வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு விஷயத்தில் இறங்குனாங்கன்னா வந்து பெருச்சாலி மாதிரி கொடாஞ்சிக்கிட்டு உள்ளே போயிட்டு வந்து பேத்துக்கிட்டு வெளியில் வந்துடுவார். முப்பத்தஞ்சு த அமைச்சர்கள் மேலே வந்து ஜாக்கிரதையாருன்னு சொன்னால் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று வந்துச்சு, டூ வந்துச்சு, த்ரீயும் வெளியாகணும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் ஒன்றுனா வந்து எல்லா ஆதாரத்தை ஆதாரத்தை வந்து அவர் சேகரிச்சுட்டு கவர்னர்கிட்டையும் கொடுக்குறாரு, எங்கே கொடுக்கணுமோ அங்கே வந்து கொடுத்துன்னு இருக்கிறாங்க. இது மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து annamalai வார்த்தையை கொடுத்த மாதிரி வந்து அறிவாலயம் வந்து காணாமல் போகும். ஏன் அறிவாலயம் காணாமல் போகுங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவே காணாமல் போகும். இதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். ஏன் ஒன்றுன்னா வந்து இன்றைக்கி அவங்க கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சரும் வந்து உளர ஆரம்பிச்சிட்டாங்க, பயம் ஆரம்பிச்சிச்சு. ஆட்சியில் அடுத்தது நம்ம இருக்க மாட்டோம்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. எந்தெந்த துறையில் எவ்வளோ ஊழல் பண்ணுமோன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஊழலில் வந்து அவங்க மாட்டிக்கிறாங்க. அதோடைய ஆதாரத்தை வந்து annamalai வந்து என்ன கையில் எடுத்துக்கிட்டு அதை வந்து என்னன்னா ஒரு அஸ்திரமாக என்ன பண்ணுறாரு, அதை வந்து அந்த அஸ்திரத்தாலே அவங்க அழிக்கணும்னு வந்து அவர் வந்து களத்தில் இறங்கிட்டாரு. கூடிய விரைவில் வந்து திமுகவுக்கு பாட கட்டுவார், இது உறுதி.
ஸோ இப்போ நடிகர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அரசியல் பேசுவது வழக்கமாக இருக்குது சார். இந்த நேரத்தில் BoseVenkat அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று பதிவு செஞ்சிருக்கார் சார் annamalaiக்கு எதிராக. அறிவாலயம் வந்துட்டு வெறும் சோறால் கட்டப்படலை, ஒவ்வொரு திமுக ஏழை தொண்டரின் ரத்தத்தால் வந்துட்டு கட்டப்பட்டுச்சு, இதெல்லாம் ஒன்றும் உங்களால் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு தொண்டனை வந்து நான் கொச்சப்படுத்தலை சார். ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு தொண்டை இருக்கிறான். உண்மையாலுமே தொண்டனை வந்து என்னென்னா வந்து அவன் நம்புகிறான் தலைமையை. அது எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா ஒரு சிலர் பண்ணுறதால தான் வந்து ஒத்துமொத்த கட்சிக்கே அவ பேர், புரியுதுங்களா? ரத்தத்தால் வந்து வந்து நீங்கள் வந்து உயிரை கொடுத்து தான் உங்கள் வேலையை செஞ்சு நீங்கள் வந்து அந்தந்த தலைவர்களை வந்து என்னென்னா வந்து அந்த த த இதில் வந்து அந்த சிம்மாசனத்தில் உட்கார வைக்கும் போது அந்த ஆட்சிக்கு வரமும் வந்ததுக்கு அப்புறமே அந்த தொண்டர்களை மதிக்க மாட்டேன்றாங்களே, இதை பற்றி வந்து BoseVenkat என்ன சொல்லுவார் தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வந்து பேசின சூர்யா எங்கே போனாருன்னு தெரில, சித்தார்த் எங்கே போனாருன்னு சொல்ல தெரியல, சத்யராஜ் வந்து உங்களுக்கே தெரியும். சிலர் வந்து நடிகர்கள்லாம் வந்து இன்னமும் வந்து பார்க்க போனால் திமுகவுக்கு வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பாதுகாப்பான கட்சின்னு சொல்லி அவங்க முக மகளையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல தான் சேர்த்து விட்றாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து என்னென்னா அதுக்குன்னு வந்து நான் கொச்சைப்படுத்துகிற விதமாக வந்து பேசலை. நான் என்ன கேட்குறேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் வந்ததுக்கப்புறம் மக்களை பற்றி சிந்திக்கல இல்லையே, இதுக்கு BoseVenkat என்ன வந்து கொடுப்பாரு? இதனால உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது லாபத்தை சம்பாதிச்சாங்களா? இல்லை நான் கேட்குறேன், இன்றைக்கி உங்கள் சினித்துறையிலேயே நீங்கள் எடுத்துங்க BoseVenkat அவர்களே. ஏன்னா இன்னைக்கு எத்தனை படங்கள் வந்து இன்னைக்கு வந்து அவன் கடனை உடனே வாங்கி இன்னைக்கு வந்து படத்தை தயாரிச்சுட்டு அந்த படத்தை வெளியேறதுக்கு இன்னொருத்தனோட அனுமதி தேவையா? இல்லை அந்த திரைத்துறை திரைத்துறையுடைய எல்லாத்தையும் வந்து தன் கையில் கட்டுப்பாட்டில் இருக்கிற உதயநிதி ஸ்டாலினை வந்து உங்களுக்கு கேட்க தெரியலையா? எந்த படம் எப்போ எந்த தேட்டரில் வெளியிடணும் வரைக்கும் வந்து அது உதயநிதி ஸ்டாலின் தான் டிசைட் பண்ணுறாரு. அதை வந்து எந்த ப்ரொடக்ஷனில் வரணும்னு அவர் தான் டிசைட் பண்ணுறாரு. அப்போ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? நியாயமான முறையில் நடக்கிறதால நான் சினித்துறையில் இருக்கிற பல தயாரிப்பாளர்களை கேட்குறேன், BoseVenkat சொல்கிறது வந்து ஏற்றுக்கிறீங்களா? உண்மையாலுமே இந்த திமுக அரசாங்கத்தில் வந்து சுதந்திரமாக தான் நீங்கள் செயல்படுறீங்களா? யாரும் வந்து நடுத்தெருக்கு வரலையா? எத்தனை படங்கள் இன்னைக்கு வரிசையில் நிற்கிது. சின்ன சின்ன டேரக்டருங்க வந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு வெளியிடுறதுக்கு இன்னைக்கு வந்து அஞ்சு பத்து வருஷம் காத்துன்னு இருக்கும்போது வந்து போ மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து படத்தை எடுக்கிறான், அவன் படத்தை மட்டும் எப்படி வெளியிடுறாங்க? நான் கேட்குறேன். அப்போ முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறாங்க சார்? நீங்கள் உண்மையிலுமே மக்களுக்கான வந்து சேவை பண்ணுறவங்கன்னா நீங்கள் வந்து தொண்டைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் போய் அறிவாலயத்துக்கு முன்னாடி நின்னு கத்த வேண்டியது தானே. இத்தனை படங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது, ஏன் வந்து ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு எலும்பு துண்டு போடுறதால வந்து எதையும் பேசக்கூடாது சார். நான் என்ன கேட்குறேன்னா, பேசுங்க, வேணான்னு சொல்ல வரல. ஆனால் அதே நேரத்தில் வந்து திரும்பி வந்து உன்னுடைய தலைவனையும் பார்த்து நீ அந்த கேள்வி கேட்குற தைரியம் இருக்கிறதா தான் நான் கேட்குறேன். அது எந்த கட்சியாகவும் இருக்கட்டும் சார், நேர்மையாக நியாயமாக நீ பேசுறல்ல, மற்றவனை விமர்சனம் பண்ணும்போது உன் தலை உன் கட்சியும் உன் தலைமையும் தவறு பண்ணால் தட்டி கேளுன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த துணிவு உங்களுக்கு இருக்குதா? அப்படி இருக்கிற வந்து எக்ஸில் போடுங்க, நேரில் வந்து பேசுங்க.
தமிழகம் வந்துட்டு எதை நோக்கி செல்கிறது சார்? தினந்தோறும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் பாலியல் வன்கொடுமை சிறுமிகளுக்கு, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த இப்படிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் தொடர்ந்து ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
அதுக்கு முன்னாடி நான் மக்கள்கிட்ட வந்து கேட்குறேன், ஏன்னா பேப்பர் படிக்காதவங்களுக்கெல்லாம் அதாவது சொல்கிறாங்களே பாதுகாப்பாக இருக்குதா இல்லையான்னு சொல்கிறதால நான் இந்த இடத்துல அந்த இதுவும் வந்து வைக்கிறேன். இந்த அம்மா ஒரு அமைச்சர் geethajeevan சொல்லி தமிழ்நாடு பாதுகாப்பாக தான் வந்து பெண்கள் இருக்கிறாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. சரி, ஏற்றுக்கிறேன், பாதுகாப்பாக தான் பெண்கள் இருக்கிறாங்க. சட்டத்துறை அமைச்சர் ragupathy வந்து சொல்கிறாரு, அதாவது என்னென்னா இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து தைரியமாக வந்து எஃப்ஐஆர் வந்து வெளியில் வந்து காவல்துறையில் வந்து புகார் அளிக்க வந்து தயாராகிட்டாங்க, இதன் மூலமாக வந்து நிறைய எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்குதுன்னு வந்து சொல்கிறாரு. வரவேற்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். பாலியல் குற்றங்களுக்கு வந்து தடுக்க என்ன நடவடிக்கை இந்த திமுக அரசாங்கம் எடுத்திருக்குது? ஏன் சார், எதிர்கட்சியாக இருக்கும் போது வந்து இந்த மாதிரி வந்து நடக்காது, சட்டம் அனைவருக்கும் சமம், என்னெல்லாம் வந்து நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, என்னெல்லாம் வாக்கு கொடுத்தீங்க? அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் குற்றங்கள் கம்மியாக இருக்கணும்ல. இன்னைக்கு போதை கலாச்சாரத்தில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒன்பதாயிரம் வழக்கு இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இரநூறு வழக்கு இருந்ததுன்னா அப்போ எத்தனை இப்போ வந்து அந்த போதைக்கு காசு விற்கிறவங்க, போதையை விற்கிறவங்கட்டெல்லாம் நீங்களாம் வாங்கிட்டு வழக்கு பதிவு பண்ணாமல் இருக்கிறீங்க. இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணாதான சார் இந்த அளவு வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆயிருக்குது. ஆனால் நான் வந்து சட்டத்துறை அமைச்சர் ragupathy சொல்கிறது ஏற்றுக்கிறேன், பெண்களுக்கு அந்த தைரியம் வந்துடுச்சு. அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இன்னைக்கு செருப்பாலேயும் அடிக்கிறாங்க, சாணியாலேயும் அடிக்கிறாங்க, சேத்தாலேயும் அடிக்கிறாங்க உங்கள் மேலே, உங்கள் அமைச்சர்கள் மேலே. இது ஒத்துக்கிறீங்களா? இப்போ பாலியல் குற்றச்சாட்டுக்கு வந்து நான் இந்த இடத்துல வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். மக்கள் தயவு செய்து சிந்திக்கணும். ஏன்னா இல்லைன்னு வந்து இவங்க மறுக்கிறாங்கல்ல. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் எந்த அளவு வந்து நடந்தது, அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குதா? ஏற்றுக்கல இது வரைக்கும். அவனை காப்பாற்றுறதுக்கு தான் வழி பண்ணாங்க, மக்கள் ஊடகங்கள்லாம் வந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த யார் அந்த சார் வந்து தெரியல. அந்த சாரோட அண்ணன் அப்பாவாவது சொல்லுவாருன்னு பார்த்தா அதுவும் சொல்லலை. திருச்சியில் வந்து பார்க்க போனால் அவன் வந்து தா தாளாளருடைய ஒரு கணவர், புரியுதுங்களா, பதிமூணு வயசு பள்ளி குழந்தைக்கு வந்து பாலியல் துன்புறுத்த போனால் அஞ்சு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து பாருங்க கைது பண்ணிக்கிறாங்க தவிர என்ன தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. அதே நேரத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஐநா வாரத்தில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு குழந்தைக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து அதை கூட்டு பலாத்காரம் பண்ணாங்க. அவங்களுக்கு ரூமில் லாட்ஜ் கொடுக்குற அளவுக்கு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து தைரியம் வந்திருக்குதுன்னா வந்து சார் இப்போ நீங்கள் நான் போனால் ஒரு நம்ம ஆதார் கார்டை கேட்பாங்க, ஒரு ப்ரூஃப் கேட்பாங்க, எங்கேருந்து வராங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய கொண்டு வந்து நீ வந்து அங்கே கொடுக்குறானா, அப்போ ரூமை கொடுத்துக்கிறானா, அப்போ அந்த லாட்ஜில் ஓனர் யார், அவனுக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? அதே நேரத்தில் இதே அண்ணா நகரில் ஒரு பாலியல் குற்றம் நடந்தது. அந்த பாலியல் குற்றம் நடந்ததெல்லாம் ஊடகத்தில் நீங்கள் பார்த்தீங்க. அந்த குழந்தைய மேலே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யார் அதுக்கு குற்றவாளியோ அவனை காப்பாற்ற போய் அந்த குழந்தைங்களுடைய அப்பா அம்மாவை அடித்து அதுக்கப்புறம் என்ன நிலைமை வந்ததுன்னு வந்து இன்றைக்கி வந்து கோர்ட்டே வந்து அது என்ன பண்ணாங்க, அந்த முன் வந்து அந்த கேஸ் எடுத்தாங்க. அதே நேரத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ரயிலில் இப்போ ஒரு புள்ளத்தாச்சி பெண் வந்து போகும்போது வந்து அந்த இடத்துல பாலியல் துன்புறுத்தல் எப்படி அவளை தூக்கி எறியப்பட்டு அவளுடைய சிசு செதந்துச்சு சார். யார் சார் பொறுப்பு எடுப்பாங்க? அதே நேரத்தில் கிருஷ்ணகிரியில் வந்து பதிமூணு வயசு குழந்தைய வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணி நான் அந்த இடத்துல ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு அவல நிலை சார். பதிமூணு வயசு குழந்தை, எட்டாம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து நடந்ததுக்கு வந்து எப்படி சார்? நான் கேட்குறேன், வேலூரில் வந்து பார்ப்போம்னா கூட்டு பால பாலியல் பலாத்காரில் மூணு பெண்கள் ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க சார். இப்போ இதெல்லாம் வந்து நான் கேட்குறேன், இதை தடுக்கிறதுக்கு தமிழக அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க சார்? இன்னொன்று சொல்கிறேன் சார், நான் இதையும் வந்து காட்டுறேன். ஏன் ஒன்றுனா இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா பேப்பரில் வந்துருக்குது, இதனால் வந்து இரநூத்தி ஐம்பத்தைந்து ஆசிரியர்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் வழக்கு இருக்குது சார்.
எவ்வளோ ஒரு அவல நிலை சார். நம்மளாம் யாரை நம்பி சார் நம்மளாம் வந்து நம்ம பிள்ளைகளை அனுப்புகிறோம்? அப்பாவும் வேலைக்கு போயிடுறாங்க, அம்மாவும் வேலைக்கு போயிடுறாங்க. அந்த குழந்தை அந்த குரு வந்து என்னன்னா வந்து பா பாதுகாத்து நல்ல கல்வியை கொடுப்பான்னு சொல்கிற இடத்துல இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஆசிரியர்கள் மேலே வந்து பாலியல் குற்றவாளிகள்னா அப்போ ஆசிரியர்களை வந்து இவங்களாம் சரியாக தேர்ந்தெடுக்கலையா? இன்னைக்கு வந்து பரிந்துரை பரிந்துரை பேரில் வந்து கல்வி அறிவே இல்லாதவனை வந்து காமத்துக்கு அடிமையானவனை தூக்கி வந்து ஒரு பள்ளியில் போட்டால் அப்போ அங்கே இருக்கிற பிஞ்சுகளை எந்த வந்து யார் சார் உத்தரவாதம் கொடுப்பாங்க? இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா ஸ்கூல்ஸ், காலேஜ், பிடி மாஸ்டர்ஸ், இன்றைக்கி வந்து மருத்துவ எல்லா இடத்துலையும் பார்க்கணும் பாலியல் வந்து தலைவிரித்தாடுது. இதோட ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு வந்து பேப்பர் சார், தயவு செய்து எதனா பேப்பர் படிக்கலாம் பாருங்கள். ஒரு பெண் போலீஸ் ஒரு பெண் போலீஸ்க்கு வந்து யார் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மகே மகேஷ்குமார்னு சொல்லி அவர் வந்து பார்ப்போம்னா வந்து வடக்கு மண்டல இணை கமிஷனர் சார். இவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெண் என்ன பண்ணுது, அவர் கணவரோட போயிட்டு டிஜிபி சங்கர் திவாலை வந்து என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி அதில் எனக்கு வந்து ரொம்ப செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறாரு, வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க சார். நான் கேட்குறேன், ஒரு பெண் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி சார் வந்து மக்களை பாதுகாக்க போகிறாங்க? உதாரணத்துக்கு காவல்துறைகள் வந்து இதில் சம்மந்தப்பட்டவங்களாம் வந்து இதில் போட்டுக்கிறாங்க சார். அதாவது என்னன்னா போலீஸ் பூத்தில் பதிமூணு வயசு குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்க இல்லையா, மயிலாப்பூர் போக்குவரத்து காவல் ராமன், அவர் இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறிப்பு வழக்கில் திருவல்லிக்கேணி எஸ்ஐ ராஜா சிங், சைதாப்பேட்டை சிறப்பு எஸ்ஐ சனி லேயர் கைது செய்யப்பட்டுள்ளார். எழும்பூர் வந்து மெத்தப்பேட்டகம் பெத்த இது போதைப் பொருள் விற்பனை வழக்கில் வந்து அருண் பாண்டியன் என்ற கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். அசோக் நகர் காவல் நிலையத்தில் ஜேம்ஸ் போதைப் பொருள் விற்பனை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். அயனாவரம் சட்ட ஒழுங்கு காவலர் பரணி போதைப் பொருள் விற்பனையில் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையே வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து போதையில் வந்து இன்வால்வ் ஆகும்போது போதையை எப்படி ஒழிக்க முடியும் இந்த அரசாங்கத்தால்? வழக்கோடி பதிவு பண்ணுறது ஒன்பதாயிரத்துலேருந்து இரநூறு கொண்டு வந்துட்டேன். அப்போ அந்த இடத்துல வந்து ரவுடிகளாக வந்து சுற்றுறது காவல்துறை. காவல்துறையை கை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சருக்கு எவ்வளோ பங்கு? நான் சொல்லலை, வருது பேப்பரில் ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து அஞ்சாறு இடத்துல வந்து பாலியல் தொல்லை நடக்கிறதுக்கு இந்த நான் கேட்குற AnbilMahesh என்ன பண்ணாரு? எத்தனை பேர் வந்து அந்த பள்ளி தள்ளி தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் வச்சிருக்கிறாரு? எந்த குழந்தை வந்து எந்த ஆசிரியர் டியூஷன் எடுக்கிறான், அதனுடைய அறிக்கை என்ன? எந்த குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு வருது, எந்த குழந்தை கல்லூரிக்கு வருதுன்னு வந்து ஏன் தகவல் அனுப்ப மாட்டேன்றீங்க? என்ன பண்றீங்க சார் நீங்க? நீங்க உங்க பள்ளிக்கூடத்துல கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்துல முதல் ஆ நாங்க மாநிலத்திலே முதல் வந்துட்டோம், பாலியல்ல முதல்ல வந்துட்டோம்னு சொல்லுங்க, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லுவாங்களா? ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போன ஒரு ஒரு ஆள் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆசிரியர்கள் சரியான ஆசிரியர்கள் இல்லை. அந்த ஆசிரியர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஓய்வூதியத்துக்காக வந்து போராடுறாங்க, சம்பளத்துக்காக போராடுறாங்க. போராடி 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 இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடுத்த அந்த வாக்குறுதி என்னாச்சு? பெண் காவலுக்கு வந்து அங்கே பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கம் எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? எப்படி பெண் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? எப்படி இந்த அமைச்சர் geethajeevan எப்படி சொல்லுவாங்க பாதுகாப்புன்னு சொல்லி?
geethajeevan.
வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? இன்னைக்கு இதே முதலமைச்சர் வீட்டில் ஒரு பெண் குழந்தை பேரன் பேத்தி இந்த மாதிரி நடக்க விட்டுருவானுங்களா? ஒரு அமைச்சர் வீட்டில் நடக்க விட்டுருவாங்களா சார்? எல்லாமே ஒன்று சொல்ல போனால் குற்றவாளிகளை வந்து காப்பாற்றுறாங்க சார் இந்த அரசாங்கம். இவனுங்க சொல்கிற மண்ணாங்கட்டி திராவிட மாடல் அரசாங்கம். போதையை விற்கிறவனையும் காப்பாற்றுறானுங்க, கற்பழிக்கிறவனையும் காப்பாற்றுறானுங்க. அவனுக்கு வந்து என்ன சொல்றேன்னா இவங்க கட்சியாளுங்க அங்கே போய் அங்கே வந்து ஆதரவு கொடுக்குறாங்க சார். தயவு செய்து மக்கள் தெரிஞ்சுங்க, உன் பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. நீங்களாம் வேலைக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து சாயந்தரம் வரும்போது உங்கள் பிள்ளைகளை உட்காந்து இன்னைக்கு என்ன நடந்தது, யார் எப்படி பேசுனாங்க, எவன் எங்கே தொட்டான், என்ன பண்ணுறது, அவ்வளோ நிலை நம்ம குழந்தைங்களை பார்த்து கேட்க வேண்டிய நிலைமை. ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் வேலை செய்கிறதால அந்த குழந்தைக்கு வந்து அங்கே ஆறுதல் சொல்கிறதுக்கு இல்லை. கூட்டு போய் பாலியல் வன் வன்கொடுமை பண்ணிட்டு உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னால் உன்னை கொண்டுடுவேன், இல்லை உங்கள் அம்மா அப்பாவை கொண்டுடுவேன்னு சொல்லி பயமுத்துறானுங்க பாருங்க. அதை வச்சு வச்சு இன்னைக்கு வீடியோவை வச்சு இன்னைக்கு வந்து அதை வச்சு சம்பாதிக்கிறானுங்க. தயவு செய்து வந்து பெற்றோர்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன், உங்கள் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்க. டெய்லி அவங்ககிட்ட பேசுங்க, ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒதுக்குங்க அவங்களுக்காக. அப்போ தான் வந்து இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து பெண் வந்து இந்த மாதிரி ஒரு அவல நிலையிலேருந்து நம்ம தடுக்க முடியும். நம்மளை காவல்துறை காப்பாற்றாது, இங்கே இருக்கிற அரசாங்கம் காப்பாற்றாது, இங்கே இருக்கிற அரசியல்வாதியும் காப்பாற்றிக்க மாட்டாங்க. நம்மளை நம்ம தான் காத்துக்கணும். தயவு செய்து வந்து கவனமாக இருங்க.
தொடர்ந்து பேசும். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.